இலங்கையின் சக்தி வாய்ந்த அரசியல் குடும்பத்தின் பிரபல பெண்மணி கைதாகலாம். நம்பிக்கையில்லா பிரேரணையை கேலிக்கூத்தாக மாற்றிய எதிர்க்கட்சி நலிந்த ஜயதிஸ்ஸ சாடல். ஜேவிபிக்கு பணம் கொடுத்து தோற்கடிக்கப்பட்ட மகிந்த அம்பலப்படுத்திய முன்னாள் அமைச்சர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாட்டை விட்டு வெளியேறப் போகும் லட்சக்கணக்கான இலங்கையர். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அரசாங்கம் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. அடுத்த சில நாட்களுக்குள் நாட்டில் ஒரு சக்தி வாய்ந்த அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் கைது செய்யப்படலாம் என சிங்கள ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டுகளின் கீழ் அவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில அரசாங்கங்களின் போது நடந்த பல சர்ச்சைக்குரிய பரிவர்த்தனைகளின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் இந்த சக்தி வாய்ந்த அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்த பெண் மீது பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்ததாகவும் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த பெண் மீது விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்ததாகவும் அந்த செய்தியில் கூறப்பட்டிருக்கிறது. இதேவேளை தற்போது அரசியல் அதிகாரத்தில் இருக்கும் அனுர அரசாங்கமானது ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் பல்வேறு வாக்குறுதிகளை பொதுமக்களுக்கு வழங்கியிருந்தது. அதில் பிரதானமானது ஊழல் குற்றங்களில் ஈடுபட்ட கடந்த கால அரசியல்வாதிகள் மீதான விசாரணை மற்றும் கைது நடவடிக்கையாகும். ஏற்கனவே தொடர்ந்து வந்த பல ஆட்சியாளர்களின் ஊழல் குற்றங்களால் விரக்தியடைந்த மக்கள் அனுர தரப்பு கொடுத்த வாக்குறுதிகளை ஏற்று ஆட்சி அமைப்பதற்கு ஒரு வாய்ப்பினை வழங்கி அதிகாரத்தில் அமர வைத்துள்ளனர். இந்த நிலையில் அனுர தரப்பு ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் செல்வாக்கை இழந்துள்ள பல முன்னாள் அரசியல்வாதிகள் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய பல முன்னாள் அரசியல்வாதிகள் மற்றும் எதிர்க்கட்சிகள் உள்ளிட்டோர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் அனுர தரப்பு கொடுத்த வாக்குறுதிகளை சுட்டிக்காட்டி விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை அனுர அரசாங்கம் மறந்துள்ளதாகவும் பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி அதிகாரத்தை பெற்றுக் கொண்டதாகவும் தீவிரமான பிரச்சாரங்களை எதிர்க்கட்சிகள் மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு தீவிரமாக முயற்சிக்கும் அனுர தரப்பு ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய பல அரசியல்வாதிகளின் கோப்புகளை தூசு தட்டி விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. இதன்படி பல ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய பல அரசியல்வாதிகள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் பல இனிவரும் நாட்களில் கைது செய்யப்படவுள்ளதாகவும் அவர்களில் இலங்கையில் மிக பிரபலமான சக்தி வாய்ந்த அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்த பெண்மணி கைது செய்யப்படும் சாத்தியம் இருப்பதாக சிங்கள ஊடகம் ஒன்று சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாரியாரான ஷிரந்தி ராஜபக்ஷவை சொத்து குவிப்பு தொடர்பான குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணைகள் நடத்துவதற்காக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் அழைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நம்பிக்கையில்லா பிரேரணை என்பதை அரசியல் நகைச்சுவையாக்கி எதிரணி மாற்றியுள்ளது என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்படும் என அறிவித்த எதிரணி அதனை இன்னும் சபாநாயகரிடம் கையளிக்கவில்லை. இந்த நிலையில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்படும் என எதிரணி தரப்பில் அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் நேற்றைய ஊடக சந்திப்பின் போது கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, முதலில் பிரதமருக்கு எதிரான பிரேரணையை எதிரணியினர் முன்வைக்கட்டும், கையொப்பம் திரட்டி நாடகம் ஆடுவதுடன் நின்றுவிடாது நடவடிக்கையில் இறங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். நம்பிக்கையில்லா பிரேரணை உரிய நேரத்தில் கையளிக்கப்படும் என எதிரணி கூறினாலும் கால எல்லை பற்றி கருத்து கூற மறுத்து வருகிறது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஐக்கிய தேசிய கட்சியின் ஜேவிபிக்கு குடிமக்கள் சக்திக்கும் பெருமளவு பணம் கொடுத்ததாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். நாங்கள் சம்பாதித்த பணத்திலிருந்து ஜேவிபிக்கும் குடிமக்கள் சக்திக்கும் பணம் கொடுத்தோம். அதே நேரம் மூன்று சக்திகள் இருந்தன. எங்கள் தளம் தனித்தனியாக சென்றது. மைத்ரி ரணில் எங்கள் கட்சியின் தலைவர், மறுபுறம் குடிமக்கள் சக்தி. அவர்கள் மஹிந்த ராஜபக்ஷவை தாங்கினார்கள், மறுபுறம் ஜேவிபி ராஜபக்ஷவை தாங்கியது. மஹிந்த ராஜபக்ஷக்கள் மும்முனை தாக்குதலே தாக்குதலால் தோற்கடிக்கப்பட்டனர். ஐக்கிய தேசிய கட்சியின் சிறிய தொகையை கொடுக்கவில்லை, அவர்கள் மில்லியன் கணக்கானவற்றை கொடுத்தார்கள் என்றார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு கலந்துரையாடலின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகத்தின் கீழ் உள்ள இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று லட்சத்து பத்தாயிரம் இலங்கை தொழிலாளர்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக அனுப்ப இலக்கு நிர்ணயித்துள்ளதாக பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு பேர் கொண்ட மிகப்பெரிய குழு குவைத்தில் வேலை கேட்டுள்ளது. அதே நேரத்தில் அறுபத்தி மூவாயிரத்து ஐநூறு பேர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும், நாற்பத்தி நான்காயிரம் பேர் கத்தாருக்கும், முப்பத்தி ஓராயிரம் பேர் சவுதி அரேபியாவிற்கும் மற்றும் பதினேழு பிற நாடுகளுக்கும் வேலைக்கு கேட்டுள்ளனர். நாடுகளுக்கு இடையே கையெழுத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின்படி செயல்படுத்தப்படும் திட்டங்களின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இஸ்ரேலுக்கு பதினையாயிரம் பேரையும், ஜப்பானுக்கு பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு பேரையும், தென்கொரியாவுக்கு ஆறாயிரம் பேரையும் அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று லட்சம் வேலைகள் இல இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் மூன்று லட்சத்து பதினோராயிரத்து இருநூற்றி ஏழு இலங்கை தொழிலாளர்கள் வேலைக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இது அந்த இலக்கை விட அதிகமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கைக்கு எட்டாயிரம் மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் பணம் அனுப்பப்பட்டது. இந்த ஆண்டு ஜனவரியில் மாத்திரம் இருபதாயிரத்து நானூற்றி எண்பத்தி நான்கு தொழிலாளர்கள் வேலைக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர்.
அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பை மேற்கொள்வதால் அரசாங்கத்திற்கு ஏற்படும் மேலதிக செலவு குறித்து நேற்று தினம் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மருத்துவர்கள் உட்பட ஒட்டுமொத்த அரசு சேவைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வழங்கப்பட்ட அடிப்படை சம்பள அதிகரிப்பிற்காக அரசாங்கத்திற்கு இருநூற்றி இருபது பில்லியன் ரூபாய் மேலதிக நிதியை செலவிட நேரிட்டுள்ளதாக சுகாதார அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று தினம் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் இதற்காக முன்னூற்றி முப்பது மில்லியன் ரூபாய் செலவாகும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் வைத்தியர்கள் உட்பட நாட்டின் ஒட்டுமொத்த அரச ஊழியர்களுக்கும் இந்த மாதத்திலும் அடிப்படை சம்பள அதிகரிப்பை மேற்கொண்டுள்ளோம். இந்த அடிப்படை சம்பள அதிகரிப்பிற்காக மாத்திரம் இவ்வருடத்தில் இருநூற்றி இருபது பில்லியன் ரூபாய் செலவாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நூற்றி பத்து பில்லியன் ரூபாய் செலவானது. இவ்வருடம் இருநூற்றி இருபது பில்லியன் ரூபாய் செலவாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் முன்னூற்றி முப்பது பில்லியன் ரூபாய் செலவாகும். இது மொத்தம் சம்பளத்திற்கு செலவாகும் தொகையல்ல, இந்த சம்பள அதிகரிப்பிற்கு மாத்திரமே ஆகும். அப்போது இந்த சம்பளத்துடன் இணைகிறது. அந்த அதிகரிக்கப்பட்ட அடிப்படை சம்பளம் ஜனவரி மாதத்திலும் அதிகமாக கிடைத்தது. அந்த அடிப்படை சம்பளத்திற்கு அமைவாக மேலதிக நேரம் அதிகரித்துள்ளது. ஏனைய மேலதிக நேர கொடுப்பனவுகள் அதிகரிக்கின்றன. விடுமுறை தின கொடுப்பனவுகள் அதிகரிக்கின்றன. இவற்றை நாட்டின் பொருளாதார நிலைமைக்கு சார்பாகவே செய்ய முடியும் என தெரிவித்தார். புதிய கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்த தயாராகும் நாடாளுமன்றத்தில் உள்ள எவரும் தங்கள் பிள்ளைகளுக்கு இலவச கல்வியை வழங்க தயாராக இல்லை என பேராசிரியர் அர்ஜுன பராக்கிரம தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளுக்கு செல்லும் நம்பிக்கையுடன் அவர்களின் பிள்ளைகளின் தனியார் பாடசாலைகளிலோ அல்லது சர்வதேச பாடசாலைகளிலோ படிக்கின்றார்கள் என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டினார். இலவச கல்வி அரசியல்வாதிகளின் பிள்ளைகளுக்கு பொருந்தாது. கல்வியை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதே அவர்களின் நோக்கமாகும். பல பல்கலைக்கழக பேராசிரியர்களின் பிள்ளைகள் கூட அரசு பள்ளிகளுக்கு செல்வதில்லை. அனைத்து வசதிகளுடன் கூடிய தேசிய பாடசாலைகளுக்கு செல்பவர்கள் என பேராசிரியர் அர்ஜுன பா பாக்கிரம வலியுறுத்தியுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து மாநாட்டில் உரையாற்றும் போதே பேராசிரியர் அர்ஜுன பராக்கிரம மேற்கண்ட கருத்து தெரிவித்துள்ளார். வட்டக்கோட்டையில் சட்டவிரோதமான முறையில் மதுபானத்தை வீட்டில் வைத்து விற்பனை செய்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு மதுபானத்தை விற்பனை செய்த போதே நேற்றைய தினம் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் ஜி எம் எச் புத்திக ஸ்ரீவர்த்தனவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சான்று பொருட்களுடன் வட்டக்கோட்டை காவல் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ளார். அதன்படி அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
அமெரிக்கா மற்றும் கனடா இடையிலான பாதுகாப்பு மற்றும் இருநாட்டு உறவுகளில் புதிய பதற்றம் உருவாகியுள்ளது. கனடாவுக்கான அமெரிக்க தூதுவர் Pete Hoekstra Canada F thirty five போர் விமானங்களை வாங்க மறுத்ததால் அமெரிக்கா தனது போர் விமானங்களை கனடாவின் வான்வழியில் இயக்க வேண்டிய நிலை ஏற்படும் என கூறியதைத் தொடர்ந்து இந்த பதற்றம் உருவாகியுள்ளது. கனடா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எண்பத்தெட்டு எஃப் முப்பத்தைந்து விமானங்களை வாங்க பத்தொன்பது பில்லியன் டாலர் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இதில் பதினாறு விமானங்களுக்கு பணம் செலுத்தப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வழங்கப்பட்டுவிருந்தது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்த வரி அச்சுறுத்தலுக்கு பின்னர் கனடா இந்த ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய முடிவு செய்துள்ளது. இதனால் கனடா எழுபத்தி ரெண்டு ஜிரிப்பென் இ போர் விமானங்கள் மற்றும் ஆறு குளோபல் இ கண்காணிப்பு விமானங்களை ஸ்வீடனில் ஜாப் நிறுவனத்திலிருந்து வாங்கும் வாய்ப்பை ஆராயவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் சக்தி வாய்ந்த அரசியல் குடும்பத்தின் பிரபல பெண்மணி கைதாகலாம். நம்பிக்கையில்லா பிரேரணையை கேலிக்கூத்தாக மாற்றிய எதிர்க்கட்சி நலிந்த ஜயதிஸ்ஸ சாடல். ஜேவிபிக்கு பணம் கொடுத்து தோற்கடிக்கப்பட்ட மகிந்த அம்பலப்படுத்திய முன்னாள் அமைச்சர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாட்டை விட்டு வெளியேறப் போகும் லட்சக்கணக்கான இலங்கையர். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அரசாங்கம் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு.